வணக்கம். சினிமா துறையில் நடிகர் நடிகைகள் விவாகரத்து என்பது ஒரு சாதாரண விஷயம். அது ஒரு பெரிய விஷயமா இல்லை. விவாகரத்தை பண்ணி ஆண் வேற ஒரு பொண்ணோட போயிடுவார், இந்த நடிகை வேறொரு இதால் போயிடுவாங்க, அதெல்லாம் ஒரு மியூச்சுவலில் போயிடுவாங்க, இல்லை லிவிங் டுகெதரில் இருப்பாங்க. ஃபாரின் கல்ச்சர் நடிகர் நடிகைகள்லாம் அது அவங்களுடைய சொந்த விஷயம், அவங்களுடைய பர்சனல். அதில் போய் நம்ம ஏன் தலையிடணும்? நமக்கு என்ன அவசியம் இருக்குது? அவங்க எப்படியும் போகிறாங்க, யார் கூட யார் வேணாலும் போகிறாங்க. அதில் போய் நம்ம ஏன் மூக்கு நுழைக்கணும்? அது எவ்வளோ பெரிய அநாகரிகமான செயல் அது. ஆனாலும் அவங்கள பற்றி ஏதாவது கிசு கிசு எழுதுறது, ஏதாவது பற்றி தூவம் போட்டு எழுதி விட்டுறது, அப்போ தான் அந்த தினப்பத்திரிகைகளுக்கு சேல்ஸ் ஆகும். அவங்கள பற்றி ஏதாவது கிசு கிசு எழுதி ஏதாவது பண்ணி தூக்கி விட்டு பண்ணால் தான் அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல வியாபாரம் ஆகும். ஜெயம் ரவி பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டாராம். டைவர்ஸ் பண்ணால் உனக்கு நமக்கு என்ன, பண்ணலைன்னா நமக்கு என்ன, நமக்கு என்ன இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள். ஆ வேறொரு பொண்ணோட சுற்றுறாரு அப்படின்னா அவர் யார் கூடலாம் சுற்றின்னு போட்டோம்பா, நமக்கு ஏன்பா அந்த வேலை? அவங்க பின்னாலேயே போய் நோண்டிக்கு நிற்கிறீங்களே, ஏன் உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா? இதான் பொழப்பா உங்களுக்கு? எவ்வளோ வெக்கமான வெக்கக்கேடான விஷயங்க இதெல்லாம். இந்த செய்தியை நீங்கள் எழுதுவதற்கோ சமூக வலைதளத்தில் பரப்புவதற்கோ இந்த சமூகத்திற்கு என்ன பலன்? இந்த சமூகத்திற்கு உங்களால் என்ன நன்மை அடைய போகிறது சொல்லுங்க? ஒரு நன்மை பண்ணியிருப்பீங்களா நீங்க? கிடையவே கிடையாது, சத்தியமே கிடையாது, இன்னமும் பண்ணவும் மாட்டீங்க. அதாவது பத்திரிகையாளர்களுடைய தயவு சினிமாக்காரர்களுக்கு தேவை, அது வேறு வழியே கிடையாது. அவங்களுடைய தயவு இல்லைன்னா இவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சில பேர் கண்டும் காணாதையுமா போயிடுறது, வேறு வழி இல்லை. இந்த சைத்தானுங்களுடைய தயவு நமக்கு தேவை. அதனால் இவனுங்களை பகைச்சிக்கினா இன்னும் ஏதாவது ஒன்று எழுதி விடுவானுங்க அப்படின்னு சில நடிகர் நடிகர்கள் பெருந்தன்மையாக போயிடுறாங்க. அதுதான் துஷ்டனை கண்டால் தூர விலகு, இதுதான் மேட்ரு. புரியுதுங்களா? நம்மளுக்குன்னு பயப்படுறாங்களான்னு நீங்கள் யாரும் நினைக்காதீங்க, தப்பு கணக்கு போடாதீங்க. இப்போ ஜெயம் ரவி அவருடைய மனைவியை விவாகரத்து கேட்டு குடும்ப நல கோர்ட்டில் மனு போட்டிருக்கார் மனு போட்டிருக்கார். ஆனால் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, என்னுடைய கவனத்திற்கு வராமலேயே முடிவெடுத்துட்டாரு ஜெயம் ஜெயம் ரவி, அப்படின்னு ஆர்த்தி சொல்கிறாங்க. அவங்களுடைய கவனத்துக்கு போனானா போகலன்னா அவர் முடிவு எடுத்துட்டார் விவாகரத்து பண்ணணும்னு அப்படின்னும் போது மனு போட்டார். நான் விவாகரத்து சம்மதிக்கலை அப்படின்னு நீங்கள் மனு போடுங்க, கோர்ட்டில் சந்தி சிரிக்கும். நீ யா நானான்னு இழுத்து எது உண்மை, விவாகரத்து கேட்டது உண்மையா, விவாகரத்து கொடுக்க முடியாது என்று இந்த பெண் இருக்கிறார், இது உண்மையா அப்படின்னு சீர்தூக்கி பார்த்து நீதிபதி வழக்கு தள்ளி விட்டுருவாங்க, இல்லை தீர்ப்பு கொடுத்துருவாங்க. ஒன்று விவாகரத்து பிரித்து விட்டுருவாங்க, இல்லைன்னா விவாகரத்து கொடுக்க முடியாது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது நீதிமன்றத்துடைய கடமை, அது அவங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் ஜெயம் ரவி வந்து கணேஷா பிரான்சிஸ் அப்படின்ற ஒரு பெண்ணோட நெருங்கி பழகிறாராம். பழகின்னு போட்டான், அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிக்கிது, பழகின்னு போகிறாரு. உனக்கு வாய்ப்பு கிடைக்கல, எழுதின்னு இருக்கிற. இதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. பெரியவங்க சமூக சீர்திருத்தவாதிகள்லாம் ஒன்றும் கிடையாது இவங்களாம். அதுக்கப்புறம் ஈசிஆர் ரோட்டில் ஈசிஆர் ரோட்டில் ஆர்த்தியுடைய வீட்டில் தான் ஜெயம் ரவி இருந்திருக்காரு போல இருக்கு. நமக்கு தெரியாது யார் யார் வீட்டில் இருக்கிறாங்க, நமக்கு என்ன தெரியும். அவர் வீட்டிலேருந்து இவரை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்களா இல்லை இவரே வந்துட்டாரானும் நமக்கு தெரியாது. இப்போ அவர் அவங்க வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய உடைமைகளை என்னுடைய மனைவி வீட்டிலிருந்து எனக்கு மீட்டு கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் தன்னுடைய உதவியாளர்கிட்ட கொடுத்து அடையாறு டிசி கிட்ட கம்ப்ளைண்ட் போயிடுச்சு. அடையாறு டிசி என்ன பண்ணுறாரு, அதை வாங்கி ப்ராப்பராக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், புகார் கொடுத்துருக்குறாங்க, இந்த புகார் மீது போலீஸ் விசாரித்து நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே அதாவது அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்களை காவல் நிலையத்துக்கு அழைக்கக்கூடாது. போலீஸார் வந்து வீட்டில் வந்து விசாரிச்சுட்டு போகணும். கொலை குற்றவாளியை தூக்கி போய் அரெஸ்ட் பண்ணிடலாம், வேற வழியில். விசாரிக்கணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடவே கூடாது. பெண்களை காவல் நிலையத்துக்கு கூப்பிடக்கூடாது. இதை நான் பல முறை பதிவிட்டு இருக்கிறேன், யாரும் அந்த விழிப்புணர்வோடு இருக்க மாட்டேன்றீங்க. பெண்களை கூப்பிடவே கூடாது, பெண் போலீஸார் கூட கூப்பிடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பெண்கள் போகக்கூடாது. அதே மாதிரி ஆண்கள் சம்மன் கொடுத்து தான் நீங்கள் கூப்பிடணும். அதுவும் பெண்களுக்கு சம்மன் கொடுத்து கூப்பிடணும் கிடையாது, இங்கே வந்து தான் பேசணும். அறுபத்தைந்து வயதுக்கு மேல் ஆணுக்கு சம்மன் கொடுத்து வீட்டில் வந்து தான் நீங்கள் விசாரிக்கணும் போலீஸ். இதுதான் சட்டம். அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த புகார் இப்போ இவர் உதவியாளர்கிட்ட கொடுத்தாருல புகார், அதை போலீஸ் வாங்கிக்கினாங்க.
இப்போ நம்மளால் ஒன்றும் முடியல, நம்ம யார்கிட்டா கொடுத்து அனுப்புகிறோம், போலீஸ் வாங்கிப்பாங்களா? புகார் வாங்கிப்பாங்களா? போடா அப்படின்னு துரத்தி அனுப்புவாங்க. இதுதான் நடக்கும். ஆனால் புகார் கொடுத்து உடல்நிலை சரியில்லை, நீங்கள் எங்ககிட்ட வந்து விசாரிச்சிங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை நூறுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், அப்படி செய்யலாம். அப்படி இல்லையா இமெயில் ஐடி இருக்குங்க டிசிக்கு, அனுப்பி விடுங்க. ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டை புகார் அனுப்புங்க. ஏன் ஜெயம் ரவினா பெரிய அப்பா டக்கரா அவரு? இல்லை கை கால் விழுந்தவரா? நடக்க முடியாதா? போக முடியாதா? போலீஸ் ஸ்டேஷன் வர முடியாதா அவரால்? அப்படின்னா வேலை இருக்கு. உன்னுடைய உடைமைகளை மீட்டு கொடுக்கணும் போலீஸாரா, நீ போய் புகார் கொடு. இவர் ஏன் உதவியாளர்கிட்ட கொடுத்து புகார் கொடுக்குறாரு? இன்னும் அந்த அளவுக்கு பெரிய ஜபர்தஸ்தா இவர்? சொல்லுங்க. இதே நம்மளை மாதிரி தலை காஞ்சம் போனால் கடைகோடியில் இருக்கின்ற ஒரு ஏழை எட்டுமே கொடுத்தா அந்த போலீஸ் இந்த பெட்டிஷனை வாங்குமா? எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பா சார்பாக நான் பெட்டிஷன் கொடுக்குறேன்னா வாங்குவாங்களா போலீஸை? துரத்தி அனுப்புவாங்க நம்மளை. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அது அதுக்கப்புறம் இவங்க அதாவது ஜெயம் ரவியுடைய உடைமைகளை அபகரித்து கொண்டு சென்று விட்டார்கள், பிடுங்கி கொண்டு போயிட்டாங்க, திருடிங்க போயிட்டாங்க அப்படின்னு நீங்கள் புகார் கொடுத்தால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கலாம், தப்பு இல்லை. திருட்டு கேஸில் கொடுக்கலாம், வழிபறியில் கொடுக்கலாம். இவர் வீட்டில் இருக்கிற உடைமைகளை போலீஸ் மீட்டு கொடுக்கணுமா? போலீஸ் வேறு வேலை கிடையாதா? இவர் உடைமைகளை பனியனு ஜட்டி இதெல்லாம் எடுத்து வந்து மீட்டு கொடுக்கறது தான் போலீஸுக்கு வேலையா? போலீஸுக்கு வேறு வேலை கிடையாதா? ஆ, உடைமைகளை மீட்டு கொடுக்கணுமா? இது இது வேலையே கிடையாது, போலீஸோட வேலையே கிடையாது. இது இது சிவில் கேஸ். இது நீ வந்திய அப்படியே பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்துட வேண்டியதானே? எதுக்கு நீ இப்போ வந்து போலீஸில் புகார் கொடுக்குற? போலீஸார்கள் அப்போ பார்த்துங்க, ஏழைக்கு ஒரு சட்டம், கனவான்களுக்கு ஒரு சட்டம், வலிமை உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், எளிமையானவர்களுக்கு ஒரு சட்டம். அப்படி கிடையாது. இவங்களா வளைச்சிக்கிறது, போலீஸாக வளைச்சிக்கிறது, இவங்களா நினச்சிக்கிறது இவர் பெரிய பிஸ்தா, இவர் பெரிய விஐபி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம். அதை தெரிஞ்சுக்கணும், மதிக்கணும், சட்டத்தை மதிக்கணும், மனிதனை மதிக்கணும். அது போலீஸாருக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியல. இதெல்லாம் ஏன் இந்த பதிவை உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஜெயம் ரவின்னா அந்த அளவுக்கு பெரிய விஐபியா?
சொல்லுங்கள். விசாரணைக்கு வந்து தான் ஆகணும். ஏன் ஒன்றும் ஒன்றும் தாத்தா கிடையாது, புரியுதுங்களா? நீ சின்ன பையன்தான், சின்ன பையனா எப்படி ஒரு ஐம்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். விசாரணைக்கு வந்து தான் ஆகணும், ஆஜராகணும். போய் புகார் கொடுக்கல என்ன அது போலீஸ் என்ன பண்ணியிருக்கணும்? கம்ப்ளைண்ட்டை வர சொல்லியா அப்படின்னு சொல்லியிருக்கணும். நாம போனால் சொல்கிறாங்களா, யாருங்க கம்ப்ளைண்ட்டு? கம்ப்ளைண்ட்டு நீ கிடையாதா, போயா வெளியா, கம்ப்ளைண்ட் வர சொல்லியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சாதாரணமாக கோவம் வரும். ஜெயம் ரவினா இவங்களுக்கு கோவம் வராது, அப்படியே முப்பத்தி ரெண்டு பழனியும் வெளியே காட்டின்னு செய்வாங்க. இதுதான் நான் கேட்குறேன். சமனா சமமாக நடந்துக்கோங்க. இன்னும் நீங்கள் வந்து திருந்தவில்லை காவல்துறையினர்கள். சிவப்பா வெள்ளத்தோல் போட்டு வந்துட்டான்னா அவனுக்கு ஒரு மரியாதை, சுருங்கி அழுக்கா வந்துட்டான்னா அவனுக்கு ஒரு மரியாதை. அவனுக்கு மரியாதை கிடையாது, வெளியே நிற்கணும் அவன். இதெல்லாம் ஏற்றத்தாழ்வுகளை தயவு செய்து பார்க்காதீர்கள். அதற்காக நாம் சுதந்திரம் பெறவில்லை. சமதர்மம் இந்த நாட்டிலே காக்கப்பட வேண்டும். அது காவல்துறைக்கு பொறுப்பு இருக்கிறது. எனவே எதையுமே நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். தலை காய்ந்தவன், வலிமை உள்ளவன், எளிமையானவன் என்றெல்லாம் பார்க்காமல் முறையாக நீங்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பேராசை. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.